Welcome to kuttieskathaigal.
Hi Kutties, KavithaAthai குட்டீஸ் கதைகளுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன கதையா? முட்டை. முட்டை பிடிக்காதவங்க யாராச்சும் இருக்கீங்களா? முட்டையில ஹாஃப் பாயிலு, ஃபுல் பாயிலு, முட்டை குருமா, முட்டை குழம்பு, முட்டை வறுவல், முட்டை பிரியாணி, முட்டையில என்ன செஞ்சாலும் ரொம்ப பிடிக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் முட்டையில செய்யக்கூடாது. என்ன தெரியுமா? பரீட்சையில முட்டை வாங்க கூடாது. என்னடா கவிதாத்த முட்டையை பத்தியே பேசிட்டு இருக்காங்களே நினைக்கிறீங்களா? ஆமா, இன்னைக்கு கதை முட்டையை பத்தின ஒரு கதை தானே. ஆமா, ஒரு மயில் முட்டையை பத்தின கதை. ஒரு மயில் முட்டையிட்டுட்டு அதை துரத்திக்கிட்டு இருந்துச்சான். எதுக்கு பார்க்கலாமா? இந்த கதை kannikovilraja அவர்கள் சின்ன குழந்தைங்களுக்காக எழுதியிருக்காரு. இந்த கதையை படிச்ச நிறைய குழந்தைங்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த கதையை நிறைய சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அத்தை அந்த கதையை கேட்டனா எனக்கும் சொல்லணும்னு ஆசை வந்துருச்சு. பார்க்கலாமா என்ன கதை? முட்டை துரத்திய மயில். வாங்க கதை கேட்போம். ஒரு மயில் என்ன பண்ணிருக்கு, ஒரு மலையோட உச்சியில போய் முட்டையிட்டு இருக்கு. மலை மேட்டுல முட்டையிட்டா என்ன நடக்கும்? முட்டை பாட்டுக்கும் உருண்டு குடு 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 குடுன்னு பள்ளத்தை நோக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த காட்சிய மயில் பார்த்த உடனே, ஐயையோ என் முட்டை உருண்டு ஓடுதே, யாராச்சும் வந்து புடிங்களே, யாராச்சும் வந்து புடிங்களே அப்படின்னு கத்திக்கிட்டு தத்தி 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 அந்த முட்டை பின்னாடியே ஓடி இருக்கு. சத்தத்தை கேட்டு அந்த வழியா ஊர்ந்து போய்கிட்டு இருந்த நத்தை ஒண்ணு திரும்பி பார்த்துச்சான். நத்தைய பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல? மெதுவா பொறுமையா இஞ்சிஞ்சா நகரும். அப்படியே வெளியே தலையை எட்டி பார்த்து யாராச்சும் பாக்குறாங்களான்னு பார்த்துக்கிட்டு பொறுமையா போற நத்தை இந்த மயிலோட சத்தத்தை கேட்டு முட்டை உருண்டு ஓடுறத பார்த்து, ஐயோ எப்படியாச்சும் இந்த முட்டைய பிடிச்சு தடுத்துற வேண்டியதுதான் அப்படின்னு நினைச்சிட்டு வேக வேகமா வேக வேகமா போய் அந்த வழியில குறுக்க நின்னுக்கிட்டு, மயிலக்கா ஒண்ணு கவலைப்படாதீங்க, முட்டையை நான் எப்படி தடுக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி வீராப்பா நின்னுச்சான். முட்டை இல்ல, வேகமா உருண்டு ஓடி வந்து நத்தையோட முதுகுல டொம்முன்னு ஒரு இடி இடிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு குதி குதிச்சு திரும்ப உருண்டு போக ஆரம்பிச்சிருச்சான். நத்தை இது என்ன மயில் முட்டையா இல்ல கல்லா, என் முதுகு இப்படி வலிக்குதே அப்படின்னு புலம்பிக்கிட்டே திரு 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 திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்துதான். மயில் இல்ல, இத உன்னால தடுக்க முடியாதா? வேற யாராச்சும் உதவி செய்யுங்களே, என் முட்டை உருண்டு ஓடுதே, வேற யாராச்சும் உதவி செய்யுங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் தத்தி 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 முட்டை பின்னாடியே போயிட்டு இருக்கான். அந்த வழியா ஒரு மரவட்டை போயிருக்கு. மரவட்டை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல, நல்லா நீளமா உடம்பு பூரா நிறைய கால்களோட இருக்கும்ல. மரவட்டை என்ன பண்ணுச்சு, இந்த காட்சியை பார்த்த உடனே மயிலக்கா நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உடம்ப ஒரு முறுக்கு முறுக்கி நடு வழியில போய் கம்பீரமா நின்னுச்சான். எப்படியும் இந்த முட்டை என்னை தாண்டி போகவே முடியாது, இப்ப பாருங்களேன் அப்படின்னு சொல்லி அப்படியே வெறப்பா நின்னுகிட்டு இருந்துச்சா. முட்டை வந்த வேகத்துல டமால்னு மரவட்டை மேல மோதி திரும்ப ஒரு குதி குதிச்சு அது பாட்டுக்கும் கீழே உருண்டுகிட்டே இருக்கு. மரவட்டை, மயிலக்கா என்ன மன்னிச்சிருங்க, என்னால உங்க முட்டைய தடுக்க முடியல அப்படின்னு சொல்லிருச்சு. உன்னாலையும் தடுக்க முடியலையா, யாராவது காப்பாத்துங்களேன், யாராவது காப்பாத்துங்களேன், என் முட்டை உருண்டு ஓடுதே, யாராவது காப்பாத்துங்களேன் அப்படின்னுகிட்டு இந்த மயிலு தத்தி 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 பின்னாடியே போய்கிட்டு இருக்கு. அந்த வழியா ஒரு மரத்துல ஒரு அணில் உக்காந்துகிட்டு கொய்யா பழத்தை கொறிச்சு கொறிச்சு சாப்பிட்டுருக்கு. மயிலோட கூப்பாட்டை பார்த்த அணிலு, மயிலக்கா இந்தா வந்துட்டேன், நான் வந்து உங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி குடு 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 குடுன்னு மரத்துல இருந்து இறங்கி கீழே வந்து வேகமா முட்டையை துரத்த ஆரம்பிச்சிருச்சு. மயில் இல்ல, அணில் தம்பி அணில் தம்பி உனக்கு புண்ணியமா போகும் அணில் தம்பி, ஓடி போய் முட்டையை நிறுத்துப்பா முட்டையை நிறுத்துப்பா, அணில் தம்பி இன்னும் வேகமா ஓடுப்பா இன்னும் வேகமா ஓடுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இது இன்னும் தத்தி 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 நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. அணில முட்டையை துரத்திட்டு ஓடிட்டு இருந்ததா, மயில் பின்னாடியே கத்திக்கிட்டு வந்துட்டு இருந்ததா. இந்த சத்தத்தை அங்கிருந்த ஒரு பாம்பு கேட்டது. என்னடா நடக்குது இங்க அப்படின்னு பாம்பு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆ, என்னது, ஒரு மயில் முட்டை உருண்டு ஓடுது. மயில் முட்டைய சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு, இன்னைக்கு சாப்பிட வேண்டியதுதான் அப்படின்னு பாம்பு ரொம்ப வேகமா அப்படியே ஊர்ந்து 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 முட்டைய துரத்திட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த காட்சியை பார்த்த மயிலு, ஐயையோ என்னோட முட்டைய பாம்பு துரத்துது, காப்பாத்துங்க அணில் தம்பி, வேகம் பத்தாது, இன்னும் வேகமா ஓடு இன்னும் வேகமா ஓடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தத்தி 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 போய்கிட்டு இருக்கு. அந்த வழியா ஒரு காட்டுக்கோழி வந்துச்சு. காட்டுக்கோழி மயில நிறுத்தி, என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி கத்திக்கிட்டே ஓடுற அப்படின்னு கேட்டிருக்கு.
மயிலு நடந்த கதை எல்லாத்தையும் விலாவரியா சொல்லிருச்சு. மலை மேட்டுல முட்டையிட்டனா முட்டை உருண்டு ஓடி வந்ததா, ஒரு நத்த நடுவழியில வந்ததா, தடுக்க முடியல. அதுக்கப்புறமும் முட்டை ஓடிச்சா, ஒரு மரவட்டை வந்து நடு வழியில நின்னுச்சு. இந்த முட்டை மரவட்டையும் தள்ளி விட்டுட்டு வேகமா போச்சா. அந்த பாரு, ஒரு அணிலு எப்படியாச்சும் தடுத்து நிறுத்திடலான்னு வேகமா போயிட்டு இருக்கு. ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன தெரியுமா, ஒரு பாம்பு துரத்துது. பாம்பு என் முட்டையை சாப்பிட்டுட்டா நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிச்சான். காட்டுக்கோழி சொல்லிச்சான், என்ன செய்வ, உன் முட்டை உருண்டு ஓடிட்டு இருக்கு, பாம்பு துரத்திக்கிட்டு இருக்கு, இவ்வளவு ஆபத்து இருக்கு, நீ பாட்டுக்கும் என்ன நிறுத்தி நிதானமா விலாவரியா கதை சொல்றியே, உனக்கு நல்லாவா இருக்கு அப்படின்னு கேட்டுருச்சான். அதை கேட்ட உடனே மயிலுக்கு சுர்ருன்னு கோவம் வந்துச்சு. நான் பாட்டுக்கு என் முட்டையை துரத்திக்கிட்டு போயிட்டு இருந்தேன், நீதானே என்ன நிறுத்தி என்ன நடந்துச்சுன்னு கேட்ட, உனக்கு போய் விளக்கமா கதை சொன்னா என்ன கேலி பேசுறியா நீ அப்படின்னு சொல்லிச்சான் மயில். காட்டுக்கோழி, நான் ஒன்னும் உன்னை கேலி பேசல, உன்னோட முட்டாள்தனத்தை நினைச்சேன். உன்னோட முட்டை தானே உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு, நீ யாரு, மயில்னா அழகு அப்படின்னு நினைச்சியா? நீ பலசாலி கூட தான், நான் ஒரு காட்டுக்கோழி, என்னால உயரமா வேகமா பறக்க முடியுமா? ஆனா என்னை விட பல மடங்கு அதிகமா உன்னால உயரமாவும் வேகமாவும் பறக்க முடியுமே. அப்படி இருக்கப்போ நீ ஏன் மத்தவங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க? நீ போய் உன் முட்டையை தடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொன்ன உடனே அப்பத்தான் மயிலோட புத்தியில உரைச்சுதான். அட ஆமால, என்னால உயரமாவும் வேகமாவும் பறக்க முடியுமே, இது தெரியாம கொஞ்ச நாளா வயக்காட்டிலே சுத்திக்கிட்டு இருந்தேனா எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன், இந்தா பாரு இப்ப கிளம்பிட்டேன் அப்படின்னு சொன்ன மயிலு சும்மா அங்கிருந்து ஜூன்னு மேல ஏறி அப்படியே சல்லுன்னு பறந்து வேகமா பாம்பையும் அணிலையும் தாண்டிக்கிட்டு பறந்து போச்சு. இந்த காட்சியை பார்த்த பாம்பு, ஆஹா என்னடா இது வம்பா போச்சு, இந்த மயில் இப்படி பறந்து வருதே, ஒரு முட்டைக்கு ஆசைப்பட்டு இந்த மயில் கிட்ட மாட்டிக்கிட்டோம்னா நம்ம கதி அதோ கதிதான் அப்படின்னு நினைச்சு வேகமா போய் அங்கிருந்து ஒரு புதருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிச்சான். மயில் வேகமா போய் அந்த முட்டை முன்னாடி போய் ஜங்குன்னு நின்னு தன்னோட கால்களால முட்டைய தடுத்துருச்சு. மயில் தன்னோட முட்டையை காப்பாத்திருச்சு.
குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதையிலிருந்து ஆசிரியர் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாருல்ல, என்ன தெரியுமா? பிரச்சனைகள் எல்லாரோட வாழ்க்கையிலையும் இருக்கும். நமக்கு ஒரு பிரச்சனை வந்த உடனே நம்ம பாட்டுக்கும் ஐயா சாமி வந்து உதவி செய்யுங்களேன், அப்பா வந்து உதவி செய்யுங்களேன், யாராச்சும் உதவி செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. நம்மளோட பலம் என்ன, நம்ம பிரச்சனையோட வீரியம் என்னன்னு நமக்கு தெரியணும். நமக்கு ஒரு பிரச்சனைனா முதல் ஆளா நம்ம தான் முயற்சி செஞ்சு அந்த பிரச்சனையை தீர்க்கணும். இந்த உண்மைய இந்த கதை சொல்லுது இல்லையா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க கற்பனை கலந்து எல்லாருக்கும் சொல்லுங்க. காட்டுல இருக்க எல்லா விலங்குகளும் முட்டையை துரத்திட்டு போற மாதிரி கற்பனை பண்ணுங்க. KavithaAthai KuttiesKathaigal பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, KavithaAthai KuttiesKathaigalஐ சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணி மறக்காம உங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க. நிறைய kathakelu. உங்க கற்பனை திறன் சிறகை விரித்து பறக்கட்டும்.